ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காவேரி வந்து இங்கே அப்படியே
விஜய் வந்து காவேரி ஃபோனை எடுக்காத அப்படியே விடுறாருங்க. எத்தனை வாட்டி நான் ஃபோன் பண்ணும்போது நீ எடுக்கலை, இருக்கட்டும், என்னோடய வேல்யூ தெரியாத வச்சு தான் நீ எல்லார் எதிர்க்கும் என்னை நீ ரொம்ப அசிங்கம் பண்ணுற, உன் ஃபோனையே எடுக்க மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ 2 நாளைக்கு இப்படியே இரு, அப்போ தான் என்னோடய வருத்தமும் என்னோடய பாசமும் உனக்கு புரியும்ன்ட்டு விஜய் அப்படியே அந்த வாய்ஸ் நோட்டை கேட்டு அப்படியே அமைதியாகிக்கிறாருங்க. ஆனால் விஜயால் காவேரி ஃபோனை எடுக்காத இருக்கவே முடியல. அங்கே வந்து காவேரி வந்து விஜய் ப்ளீஸ் ஃபோனை எடுங்களேன், நான் கோவத்தில் தான் சொன்னேன், இப்போ அம்மா ஒத்துக்குனாங்க, நீ ஃபோனை எடு விஜய், நீ எங்கே தான் இருக்கிறன்ட்டு அப்படியே காவேரி வந்து இங்கே ரொம்ப கன்ஃபியூஷன்லேயே அப்படியே இந்த ஹால்குள்ளேயே சுற்றின்னு இருக்குங்க. நம்ம விஜயா காவேரி பேசி அனுப்புந்தி அப்படியே ஒரு 4-5 வாட்டி எடுத்து எடுத்து கேட்டுனே இருக்கிறாருங்க. ஏன்னா விஜய்க்கும் ரொம்ப ஆசை காவேரியோடு சேர்ந்து வாழணும்னு. ஏன்னா காவேரி புரிஞ்சுக்க மாட்றாங்களேன்ட்டு விஜய்க்குள்ளே ஒரு சொல்ல முடியாத கோவம் இருந்துனே இருக்குங்க. விஜயும் காவேரியும் ஒன்று சேர்றவங்க வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.